தம்பி வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
நம்ம இப்போ குன்னத்தூர் சந்தை வந்திருக்கோம்.
ஆமாண்ணா.
இன்னைக்கு வந்து குட்டி என்ன கொண்டாந்துருக்கீங்க?
அண்ணா குட்டி இல்லைங்கண்ணா, stud பப்பிங்கண்ணா, stud மேலுங்கண்ணா இவன்.
ஆ stud மேலு.
ஆமாண்ணா, பக்கு.
இது வந்து பக்கு கொண்டாந்துருக்கீங்களா?
ஆமாம் ஆமாண்ணா.
இது எத்தனை நாளான பப்பிமா?
இது ஒன்றரை வயசு ஆகுதுங்க.
ஒன்றரை வயசு. அப்போ அடல்ட்டு.
ஆமாண்ணா.
சரி ஓகே. இது வந்து சேல்ஸுக்கா இல்லை இதுக்கு மட்டுமா, ப்ரீடிங்க்கா?
ஸ்டட்டிங்காக மட்டுங்க.
ஸ்டட்டிங்காக மட்டும்.
ஆமாண்ணா,
ஸ்டட்டிங்க்கு வேணா கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாங்கண்ணா.
எப்படி லைன் லைனேஜ் ப்ரீடா?
லைனேஜ் எல்லாம் இல்லைங்கண்ணா, நல்ல குவாலிட்டிங்கண்ணா.
நல்ல குவாலிட்டி. சரி ஓகே. இது வந்து ஸ்டட்டிங்க்குன்னா எப்படி பேமெண்ட் எல்லாம் பண்ற மாதிரி இருக்குமா?
ஆமாம் ஆமாண்ணா,
அதெல்லாம் நீங்க கான்டாக்ட் பண்ணா பேசிக்கலாம்.
பேசி பேசிக்கலாண்ணா.
சரி ஓகே. இது இது போக வேற என்னென்ன பப்பீஸ் வந்து அவைலபிள் இருக்கு?
ஜெர்மன் ஷெப்பர்ட் இருக்குங்கண்ணா, லேப் இருக்குங்க, அப்புறம் டேஷன் இருக்கு, Pomeranian இருக்கு, கிரேடன் வந்து வருதுங்கண்ணா, டாபர் மேன் வருதுங்கண்ணா.
சரி, வருது வருது. இதெல்லாம் தேவைனாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ பண்ணு.
சரி ஓகே, உங்க நம்பர் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிடுறோம், தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கிட்டோம்.
ஓகேண்ணா, சரிண்ணா.